தந்தையுமான இறைவா, உம்முடைய அருளும் அடைக்கலமும் ஆசீர்வாதமும் எந்நாளும் எங்களோடு இருப்பதற்காக உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம். திரு அவையினுடைய இருபெரும் தூண்களான புனித ராயப்பர் சின்னப்பரை இரட்டை பாதுகாவலர்களாக கொண்டிருக்கிற சின்ன ரோமாபுரி சேர்ந்தமரம் பங்கினுடைய திருவிழாவிற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த திருவிழாவினுடைய ஆசீர்வாதத்தை எங்கள் இல்லங்களுக்கு கொண்டு வருவதற்காக எம் ஆலயத்தில் கம்பீரமாய் கொலுவீற்றிருந்த புனித ராயப்பர் சின்னப்பருடைய திருச்சிறுவங்களை இந்த அழகான தேர்களில் அலங்கரித்து எங்களுடைய ஊர்களின் தெருக்கள் வழியாக இழுத்து வர இருக்கிறோம். இந்த தேர்பவனியில் நம்பிக்கையோடு பங்கெடுக்கிற எல்லோரையும், இந்த தேர்பவனியில் புனிதர்களை நோக்கி கரம் குவித்து ஜெபித்து வேண்டுதல்கள் விண்ணப்பங்களை ஒப்புக் கொடுக்கிற அனைவரையும் நீர்தாமே ஆசீர்வதியும். எங்கள் வாழ்வின் தேவைகள் எல்லோரையும் ஆசீர்வதியும். புனித ராயப்பர் சின்னப்பரே, திரு அவையினுடைய தூண்களே, நாங்கள் ஒப்புக் கொடுக்கிற எல்லா ஜெபங்களையும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வழியாக பரிந்து பேசி எங்கள் எல்லோருக்கும் பெற்றுத்தாரும். இவை அனைத்தையும் எங்கள் ஆண்டவர் மீட்பரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்து வழியாக மன்றாடுகின்றோம். அனைவரும் இணைந்து ஜெபிப்போம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, மகன், தூய ஆவியார் புனித ராயப்பர் சின்னப்பர் தேர்களை அர்ச்சித்து புனிதப்படுத்துவாராக. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.